தேசிய அரசியல் அடையாளத்தை உலகறியச் செய்வதில் முக்கிய பங்கு வகித்த ஒரு ஆளுமையாக எம் எச் சேகு இஸ்ஸதீன் என்கின்ற வேதாந்தி என்கின்ற புனைப்பெயருடன் நிறைய கவிதைகளை படைத்த, ஆக்கங்களை தந்த ஒரு ஆளுமை எங்களை விட்டு பிரிந்திருக்கிறது. உண்மையில் சொல்லப்போனால் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உடைய ஸ்தாபக தலைவர் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரஃப் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த போது அவரின் பக்கத்துணையாக இந்த மக்கள் பேரியக்கத்தின் கொள்கைகளையும் அதனுடைய கோட்பாடுகளையும் வடிவமைப்பதில் முக்கிய பங்காற்றிய ஒரு தலைவரை நாங்கள் இழந்திருக்கிறோம். இவருடைய வகிபாகம் இலங்கை முஸ்லிம்களுடைய தனித்துவ அரசியலில் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். அந்த பாசறையில் ஒன்றாக இருந்த நாங்கள் இந்த கட்சியை நாடு முழுவதிலும் எல்லா மூலை முடுக்குகளிலும் கொண்டு செல்வதில் பங்களிப்பு செய்தவர்களில் முக்கியமான ஒருவராக முன்னாள் வடகிழக்கு மாகாண சபையின் எதிர்க்கட்சி தலைவராகவும் இருந்த எம் எச் சேகு இஸ்ஸதீன் எமது போராளிகள் மத்தியில் நன்கறியப்பட்ட ஒரு ஆரம்ப போராளி மாத்திரமல்ல, முஸ்லிம் சமூகம் இந்திய அமைதி காக்கும் படையின் வருகையின் பிற்பாடு பலவிதமான நெருக்குவாரங்களை சந்தித்த நிலையில் அவருடைய பாதுகாப்பு கருதி பல விஷயங்களிலே முன்னரங்க ஏற்பாடுகளை செய்த ஒரு முக்கியமான போராளியாக நாங்கள் அவரை அடையாளப்படுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, தன்னுடைய எழுத்துக்களினால் முஸ்லிம் தேசியத்தை தொடர்ந்தும் வாழ வைத்த, அதற்கான கோட்பாடுகளை வடிவமைத்த, இலங்கையில் குறிப்பாக வடகிழக்கில் முஸ்லிம்களுக்கான அரசியல் அதிகார அலகு வடகிழக்கு பலவந்தமாக இணைக்கப்பட்ட நிலையில் அமையப்பெற வேண்டும் என்பதில் அயராது தன்னுடைய எழுத்துக்களாலும் தன்னுடைய அரசியல் பணிகளாலும் மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை உருவாக்கிய ஒருவராக அவரை நாங்கள் அடையாளப்படுத்தலாம். மொத்தத்தில் இலங்கை முஸ்லிம்களின் தேசிய அரசியலில் அவருக்கென்று ஒரு தனியான பிரத்யேகமான பங்கு இருந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். இதை தவிர்த்து இலக்கியத்துறையில் கவிதை படைப்பதில், அதிலும் சந்தநயத்துடன் கவிதைகளை அழகாக வடிவமைப்பதிலும் மிக நேர்த்தியான முறையில் எழுதக்கூடிய ஒருவராகவும் அவர் இருந்து வந்திருக்கிறார். அவர் சட்டக்கல்லூரியிலே நுழைந்த காலத்திலே அவருடைய அவர் எனக்கு வயதில் மூத்தவராக இருந்தாலும் நான் சட்டக்கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படிக்கின்ற பொழுது அவர் முதலாம் ஆண்டில் வந்து இணைந்து கொண்டார். தான் ஆசிரியர் தொழிலில் ஈடுபட்டு கொண்டே சட்டப்படிப்பையும் முடித்து அதன் பிற்பாடு முஸ்லிம் காங்கிரசின் அரசியலில் அவரோடு சேர்ந்து பணியாற்ற கிடைத்த அந்த காலம் முஸ்லிம் காங்கிரசின் முக்கியமான சவாலுக்குரிய காலமாக இருந்தாலும், அந்த காலத்திலே அவரோடு ஒன்றாக ஒரே பாசறையில் இருந்தவர்கள் என்ற அடிப்படையில் இன்று அவருடைய இழப்பு என்பது எங்கள் எல்லோருக்கும் மிகவும் துயர் மிகுந்த ஒரு சம்பவம் என்பதை நினைவுபடுத்திக் கொள்வதோடு, அவருடைய பிள்ளைகள் எல்லோருக்கும் அதே நேரம் மனைவியாருக்கும் முஸ்லிம் காங்கிரசின் சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்ற அதே வேளை எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.